வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. வாழ்த்துக்கள். கடந்த 3 நாட்களாக உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்ற வசனத்தை தியானித்து கொண்டு வருகிறோம். எப்பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார் என்று பார்த்தோம். முதலாவது, பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். இரண்டாவதாக, ஆண்டவரை நம்பும் பொழுது விசுவாச வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். மூன்றாவதாக, கீழ்ப்படிதலின் வாழ்க்கை. எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் உணர்த்துகிறாரோ அப்பொழுதெல்லாம் நாம் கீழ்ப்படியும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கை பாதையில் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நான்காவது காரியத்தை நாம் தியானிக்கலாம். ஆண்டவர் எப்பொழுது நம் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார்? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் இவ்விதமாய் கூறுகிறது: ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், அதாவது தாழ்மைப்படுங்கள். நான்காவதாக, அர்ப்பணிப்பின் வாழ்க்கை. ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்து நம்பிக்கையோடு காத்திருக்கின்ற பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அர்ப்பணிப்பு என்றால், ஆண்டவரே, எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் நான் உம்மை நம்புகிறேன். அதுதான் அர்ப்பணிப்பு. நம்பிக்கையோடு அவருடைய கரத்திலே நம்மை ஒப்படைப்பதுதான் அர்ப்பணிப்பு. அந்த நிலையிலே நான் வருகின்ற பொழுது ஆண்டவர் ஏற்ற காலத்திலே நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். சங்கீதம் 37:5 இவ்விதமாய் சொல்லுகிறது: உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அன்பானவர்களே, ஒப்புவிக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே. அப்படி நான் ஒப்புவிக்கின்ற பொழுது கண்டிப்பாய் ஏற்ற காலத்திலே ஆண்டவர் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் அறிந்திருக்கின்றோம். 105ஆம் சங்கீதம் 17 முதல் 22 வசனங்களிலே சுருக்கமாக அவருடைய வாழ்க்கையை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த பகுதியிலே வசனம் இப்படியாய் சொல்லுகின்றது: கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவரை புடமிட்டது. ஆம், கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் ஏமாற்றங்களிலும் இழப்புகளிலும் நான் ஆண்டவரை நம்பி என் எல்லா காரியங்களையும் அவருடைய கரத்திலே ஒப்படைத்து காத்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாய் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார்.
பல வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு வாலிபன் புதிதாக ஒரு கார் வாங்கினான். சந்தோஷமாய் அதை அவன் சாலைகளில் ஓட்டிச் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு இடத்திலே அந்த கார் நின்று விட்டது. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. வெளியே வந்து பேனட்டை திறந்து இன்ஜினை பார்த்தான். ஏன் கார் நின்று விட்டது, ஏன் கார் ரீஸ்டார்ட் ஆகவில்லை என்று சொல்லி அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நீண்ட நேரம் ஆகிவிட்டது. அந்த சமயத்திலே ஒரு வயதான மனிதர், பார்ப்பதற்கும் கவர்ச்சிகரமான தோற்றம் இல்லாத ஒரு மனிதர் அவனிடத்திலே வந்து, தம்பி என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்டார். அவனுக்கு அவரை பார்த்த உடனே எரிச்சல் தான் வந்தது. கார் ஓடவில்லை என்று சொன்னான். அவர் விடவில்லை. தொடர்ந்து, தம்பி நான் சரி செய்யட்டுமா? அவனுக்கு நம்பிக்கை இல்லை. வேறு வழி இல்லாமல் அவரை அனுமதித்தான். அந்த பெரியவர் கார் அருகே சென்று பார்க்க ஆரம்பித்தார். 2 நிமிடத்திலே அந்த கார் ஓட ஆரம்பித்தது. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஐயா, நீங்கள் யார்? அப்பொழுதுதான் அவர் சொன்னார், I am Mister Ford. அந்த நாட்களிலே அமெரிக்காவிலே ஃபோர்டு கம்பெனி புகழ்பெற்ற கம்பெனியாக இருந்தது. அவர் சொன்னார், அந்த கம்பெனியின் முதலாளி நான் தான். அது மட்டுமல்ல, இந்த காரை வடிவமைத்தவன் நான் தான். ஆம், தன்னை உருவாக்கினவருடைய கரத்திற்குள்ளதாக அந்த கார் சென்ற பொழுது மறுபடியும் ஓட ஆரம்பித்தது. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து என்னையும் உங்களையும் சிலுவையிலே உருவாக்கி இருக்கின்றார். நான் அவருக்கு சொந்தமானவன். என்னை உருவாக்கிய அவருடைய கரத்திற்குள்ளதாக என்னை நம்பி கொடுக்கின்ற பொழுது என்னை அவர் சரியான பாதையில் ஓட வைப்பார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அன்பானவர்களே, அதிசயங்களை எதிர்பார்த்துதான் நாம் வாழ்கிறோம். நம்மளுடைய குடும்பத்திலே, நம்மளுடைய வியாபாரத்திலே, நம்மளுடைய வேலைகளிலே, நம்முடைய ஊழியங்களிலே அதிசயங்களை எதிர்பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். 4 காரியங்களை நாம் தியானித்தோம். பரிசுத்தமான வாழ்க்கை, விசுவாசமான வாழ்க்கை, கீழ்ப்படிதலின் வாழ்க்கை, கடைசியாக அர்ப்பணிப்பின் வாழ்க்கை. இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். கவலைப்படாதீர்கள், கலங்காதீர்கள். வழிகள் திறக்கப்படும், வழிகள் உருவாக்கப்படும், வழிகள் தென்படும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.